நீ வரும்பொழுதும் நீ எதையும் எடுத்துக்கொண்டு வரவில்லை, நீ போகும் பொழுதும் எதையும் எடுத்துக்கொண்டு போவதில்லை. எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்? உன் கூட வர்றது நீ செய்த பாவமும் நீ செய்த புண்ணியம் மட்டும்தான் உன் கூட வரும். இதை புரிஞ்சுக்கிண்டு வாழ்ந்தாலே போதும். உனக்கு என்ன ஆயுசு இறைவன் தீர்மானித்தானோ அதுவரை நீ இந்த பூலோகத்தில் நீ சிறப்பாக வாழ்வாய். பிற மனிதர்களை மதியுங்கள், பிற உயிரினங்களை மதியுங்கள். இன்னைக்கு நம்மளிடம் செல்வம் நிறைய இருக்கிறது என்று பிற மனிதர்களை தரை குறைவா நினைக்காதீர்கள். நீங்கள் யாரை தரை குறைவாக நினைக்கிறீங்களோ அவனால மிகப்பெரிய செல்வந்தர்னா இருப்பான். இந்த நேரத்தில் அவனிடம் செல்வம் இல்லை என்று அவனை தரை குறைவா நினைத்த காரணத்தினால் யார் மற்ற மனிதர்களையோ மற்ற உயிரினங்களையோ தரக்குறைவா நினைக்கிறாங்களோ அவர்கிட்ட இருக்கும் செல்வத்தையெல்லாம் இறைவன் அழித்து விடுவான். அதனால் தனக்கு தானாகவே தண்டனையை கொடுத்துக்காதீர்கள். இதுதான் இயற்கை சட்டம். ஏனென்றால் எல்லா மனிதர்களிடமும் இறைவன் இருக்கிறான். இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் நடக்கும் அனைத்து செயலுமே இறைவன்தான் என்று புரிந்து கொள் மனிதா. வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வளமுடன். இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர்.